அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சம்மந்தமே இல்லாமல் காளியம்மாள் மேலே பார்த்தீங்கன்னா காவலர்கள் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமாக தான் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் அப்படின்றது தமிழ்நாட்டு அளவில் 2 நாளாக ரொம்பவே பரபரப்பாக பேசக்கூடிய விஷயமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதன்மையான அரசியல்வாதிகள்லேருந்து உச்சகட்ட நடிகரான விஜய் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இதனால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் போய் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மக்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இவங்க என்ன சுதந்திர போராளிகளா அல்லது நாட்டுக்காக போராடி இறந்து போயிட்டாங்களா, எதனால் அனைவருமே இவ்வளோ ஈடுபாடு காட்டுறாங்க, எதனால் நடிகர் விஜய்லாம் வந்து பார்த்தாரு அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனமும் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் போயிட்டு இருக்கு. இறந்த உயிர்களுக்காக கவலைப்படுறவங்க ஒரு பக்கமும், ஆயிரம் தான் இருந்தாலும் கள்ள சாராயம் குடிச்சு இருந்து போனவங்களுக்கு மேலே என்ன இறக்கப்படுறது அப்படின்னு இன்னொரு தரப்பு மக்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விவாதமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு இடையில ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்குமே இதற்கு பின்னணியில நிறைய அரசு அதிகாரிகள் இருக்காங்க அப்படின்றத எல்லா செய்தியாளர்கள் சந்திப்பிலையும் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. உதாரணத்திற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்பின் போது இது என்ன இன்னைக்கு நேற்று நடந்துட்டு இருக்கா, கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க அப்படின்னும், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவலர்கள் இருந்து அரசியல்வாதிகள் வரைக்குமே ஒரு மிகப்பெரிய கட்டிங் இவங்களிருந்து போயிட்டு இருக்கு அப்படின்னும், இதனால தான் இவங்க இது சம்பந்தமாக எந்த ஒரு நடவடிக்கையுமே இன்னி வரைக்கும் எடுக்காம வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த பகுதி மக்கள் பார்த்தீங்கன்னா சீமானிடம் முறையிட்டிருக்காங்க. மேலும் சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்று அவங்க மது ஆலையிலிருந்து விற்பனை போகணும், இல்லை வேலை செய்யறதுல ஒரு கட்டிங் வரணும், இதுதான் இவங்களுக்கு முக்கியமான தேவையாகவே இருக்கு அப்படின்னு சீமான் அவர்கள் குற்றச்சாட்டு எழுப்பியிருக்காரு. இந்த விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய தூண்களாக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன், காளியம்மாள், ஃபாத்திமா, இடும்பாவனம் கார்த்தி இது போன்ற நபர்களும் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்காங்க. இதுல சீமான் சொல்லிய அதே விஷயத்தை தான் காளியம்மாள் சொல்லியிருந்தாலுமே ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக கட்சியை எப்படி இவங்க விமர்சிக்கலாம், எப்படி இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை திமுக கட்சி மேல வைக்கலாம் அப்படின்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவலர்கள் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத விதமாக காளியம்மாள் மேல 2 பிரிவுல வழக்கு போட்டிருக்காங்க. ஏற்கனவே திமுக கட்சியை கடுமையாக விமர்சிக்கிறாரு அப்படின்றதுனால தான் சாட்டை துரைமுருகனை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சிறைப்படுத்தி திமுக கட்சியினால பல்வேறு கொடுமைகளுக்கும் சிறைக்குள்ள ஆளாக்கப்பட்டிருந்தாரு. மேலும் காளியம்மாளையும் இந்த மாதிரியான நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டு சிறைச்சாலையில அவங்களுக்கும் பல்வேறு கொடுமைகளை தரதுக்காக தான் காவலர்கள் இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்துறாங்களோ அப்படின்ற மிகப்பெரிய சந்தேகமும் எழுந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவருமே காளியம்மாள் சொல்லியதுல எந்தவித தவறுமே இல்லை அப்படின்னா அவங்களை கைது பண்ணால் நிச்சயமாக நாங்கள் அனைவருமே சேர்ந்து போராடுவோம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இது சம்பந்தமான விஷயம் பார்த்தீங்கன்னா நாளை தான் முழுதுமாக வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்திற்கு காளியம்மாளை கைது பண்ணாங்க அப்படின்னா ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளராக நீங்க என்ன விஷயத்தை முன்படுத்துவீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.